என் அன்பு குழந்தையே, எப்போது நடக்கும், எப்பொழுதுதான் நடக்கும், எப்பொழுதாவது நடக்குமா, எப்படியாவது நடந்து விடாதா என்றெல்லாம் ஏங்கியே காத்து கொண்டிருக்கின்றாய். கலங்காதே கண்மணி, இப்பொழுது நடக்கும் இந்த காலகட்டம் சற்று கடினமாகத்தான் இருக்கின்றது. எல்லாவற்றையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். எல்லா சூழ்நிலைகளும் உனக்கு எதிர்மறையாகத்தான் இருக்கின்றது. யாருமே உனக்கு சாதகமாக இல்லை, எதுவுமே உனக்கு சாதகமாக நடப்பதும் போலவும் இல்லை என்று தோன்றுகின்றது. ஆனால் இவையெல்லாம் மாயை மட்டுமே, மனிதர்களின் சதி விளையாட்டு மட்டும்தான். இப்போது நீ பார்க்கும் எந்த நிகழ்வுகளிலும் எந்த சூழ்நிலையிலும் உண்மை இல்லை கண்மணி. உண்மையாக நடக்க இருப்பது வேறொன்று, அது உனக்கு நன்மையாக மட்டும்தான் நடக்கும். Perumal இன் விளையாட்டு அவ்வளவு எளிதாக மனிதர்களுக்கு விளங்குவதில்லை. இன்பமாக தோன்றும் எந்த நிகழ்வும் முழுமையான இன்பத்தை தருவதில்லை. அதன் பின்னால் அதற்கான துன்ப சூழ்நிலையும் நிச்சயம் இருக்கும். அதே போன்றுதான் துன்பம் என்று நாம் கருதும் ஒன்று நாளை ஒரு பெரும் மகிழ்ச்சியை பரிசாக தரக்கூடும். தேனின் சுவையுடைய பலாப்பழத்தை சுற்றிதான் முட்களை சுமந்து கொண்டிருக்கின்ற தோல் உள்ளதல்லவா? இதுதான் இயற்கையின் நியதி. வெளியே துன்பமாகவும் கஷ்டமாகவும் முட்கள் நிறைந்த பாதையாக தோன்றும் ஒரு நிகழ்வை நீ கடந்து செல்லும் போது உள்ளே சுவையான தித்திப்பான பழத்தை அடைவாய். இப்போது உன்னுடைய வாழ்க்கையிலும் இதுதான் நடந்து கொண்டிருக்கின்றது. இப்பொழுது நீ முட்கள் நிறைந்த பாதையை கடந்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் சர்வ நிச்சயமாக அழகாக பூத்து குலுங்கும் சோலையை நீ அடையப் போகின்றாய். உன்னுடைய பாதை இப்பொழுது எத்தனை கரடு முரடாக இருக்கின்றதோ அத்தனை இனிமை உனக்காக காத்திருக்கும். பலா சுளையை நீ கையில் எடுக்கும் வரை அது உன் கண்களுக்கு புலப்படுவதில்லையே. அதே போன்றுதான் உனக்கான நன்மைகள் உனக்காக காத்திருக்கின்றது. இந்த கடினமான பாதையை நீ கடக்கும் வரை இந்த நன்மைகள் உன்னுடைய கண்களுக்கு புலப்படாது. என் பாதை கடினமாக இருக்கின்றது, எனக்கு எந்த நன்மையும் நடக்கவில்லை என்று நீ புலம்பிக் கொண்டே நடந்து கொண்டிருக்கின்றாய். அதனால் தான் இந்த பாதை இன்னும் கடினமாக உனக்கு தோன்றுகின்றது. அதை விடுத்து எனக்காக தித்திப்பான வாழ்க்கை காத்து கொண்டிருக்கின்றது என்று நினைத்து கொண்டே கடந்து வா. உன்னுடைய மனம் குளிரும் எதிர்காலத்தை அடையப் போகின்றாய் என்று நினைத்து கொண்டே இந்த பாதையை கடந்து வா. அப்பொழுதுதான் இந்த பாதையின் கடினம் சற்று இலகுவாக இருக்கும். உண்மையில் உன்னுடைய வாழ்க்கையில் அதுதான் நடந்து கொண்டிருக்கின்றது.
உன்னை ஒரு நல்ல வாழ்விற்காக நான் அழைத்துச் சென்று கொண்டிருக்கின்றேன். எந்த சிரமமும் இல்லாமல், எந்த சோதனைகளையும் கடக்காமல் ஒன்றை நீ அடைய முடியாது கண்மணி. அவ்வாறு நீ அதை அடைந்துவிட்டால் அதில் ஒரு உண்மைத்தன்மை இருக்காது. அது நிலையானதாகவும் இருக்க வாய்ப்பில்லை. இந்த மனித வாழ்க்கையில் ஒன்றை உறுதியாக புரிந்து கொள். நீ எத்தனை கஷ்டப்படுகின்றாயோ அத்தனைக்குமான பலன்களை ஒன்று விடாமல் நீ அனுபவிப்பாய். நீ செய்யும் ஒவ்வொரு செயலும், நீ பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் கணக்கில் எடுத்துக் கொள்ளப்பட்டு வருகின்றது. எல்லாவற்றிற்குமான பிரதிபலன் உனக்கு கிடைக்காமல் போகாது. இது எதுவுமே புரியாமல் நான் எத்தனை கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றேனே பெருமாளே, என்னை காப்பாற்ற மாட்டாயா என்று கதறிக்கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, நீ வெளியே இருக்கும் முட்களை மட்டுமே பார்த்து கொண்டு கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். ஆனால் நானோ உள்ளே இருக்கும் தித்திப்பை உனக்கு தர காத்து கொண்டிருக்கின்றேன். முட்களுக்கு பயந்தால் தித்திப்பை நீ அடைய முடியாதல்லவா? வா மகளே, ஏற்கனவே பாதி தூரத்தை நீயாக கடந்து வந்து விட்டாய். மீதி தூரத்தை என் துணை கொண்டு சுலபமாக கடந்து விடுவாய். எத்தனை பேர் சூழ்ந்து கொண்டு உனக்கான பாதையை வழிமறித்தாலும், உனக்கான கதவை மூடிவிட்டாலும் இந்த பெருமாளின் துணை கொண்டு அத்தனை பேரையும் எதிர்த்து நிற்க கற்றுக்கொள். யார் என்ன சொன்னாலும் நீ பயப்படாதே, பதறாதே. உன் வாழ்க்கையில் நீதான் ஜெயிப்பாய். ஏனென்றால் நீ என்னுடைய பிள்ளை, ஜெயிக்க பிறந்த என்னுடைய பிள்ளை. நான் இருக்கும் போது தோல்வி உன்னை தழுவாது. எனவே இப்போது நடக்கும் நிகழ்வுகளையெல்லாம் பார்த்து பதற்றப்பட்டு கொண்டிருக்காதே. நடக்காமல் போய்விடுமோ என்றெல்லாம் பயப்படாதே. உண்மையில் நடப்பது உனக்கு நன்மையை மட்டும்தான் விளைவிக்கும். அதையும் நடத்தி கொண்டிருப்பது நான் தான். பயப்படாதே, நல்லதே நடக்கும்.
என் அன்பு குழந்தையே, எப்பொழுது அப்பா என்னுடைய பிரச்சனைகள் தீரும்? எப்பொழுது அப்பா என்னுடைய இத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும்? எப்பொழுது நான் முன்பு போல சந்தோஷமாக இருப்பேன் என்று என்னை கேட்டுக்கொண்டே இருந்தாயே. என் தங்கமே, இப்பொழுது கூறுகிறேன், உனக்கான நல்ல நேரம் வந்து விட்டது. இப்போதைய காலம் உன்னுடைய காலம். என்னுடைய வார்த்தைகளை நீ கேட்க நேர்ந்தால் கேட்டுவிடு என் செல்லமே. இது உனக்கான வார்த்தைகள். இதை நீ கேட்கும் நொடி முதலே உன்னுடைய இன்னல்கள் நீங்கும். உனக்கான இன்பங்கள் எல்லாம் உன்னை வந்து சேரும். நம்பிக்கையோடு இறுதி வரை கேள், நன்மைகள் எல்லாம் உன்னை வந்து சேரும். இந்த வார்த்தைகள் பலிக்கும் போது என்னுடைய சக்தியை நீ உணர்வாய். நீ வைத்த நேசத்திற்காகத்தானே இத்தனை போராட்டங்கள்.
இத்தனை காலமாக உன்னுடைய நேசத்திற்காகத்தானே போராடிக் கொண்டிருக்கின்றாய். ஒன்றை புரிந்து கொள், இந்த வாழ்க்கை உனக்கு நேசத்தை கற்பிக்கின்றது. ஆனால் இந்த காலமும் நேரமும் நீ யாரை நேசிக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுக்கின்றது. அதற்கு பிறகு சூழ்நிலையும் நேரமும் உன்னை யார் நேசிக்கின்றார்கள் என்பதை உனக்கு உணர்த்துகின்றது. இந்த நேசத்தின் மூலம் உன்னுடைய வாழ்க்கை பாடத்தை நீ கற்றுக்கொள். நீ புத்திசாலித்தானே, புத்தி சாதுரியம் மிக்க என்னுடைய பிள்ளைதானே. உன்னுடைய எதிரிகளையும் துரோகிகளையும் சந்திக்க பல பயிற்சிகளை மேற்கொண்டிருக்கின்றாய் அல்லவா? உன்னுடைய அனுபவங்கள் உனக்கு பல விஷயங்களை புரிய வைத்துக் கொண்டிருக்கின்றதல்லவா? அதே போல கஷ்டங்களை சமாளிக்க துன்பங்களை பொறுத்து கொள்ளும் மனப்பான்மையை வளர்த்து கொள்ள வேண்டும். துன்பத்தை சந்திக்க ஒரே ஒரு ஆயுதம் புன்னகையும் பொறுமையும் தான். துன்பம் வரும்பொழுது சிரிப்பது அத்தனை எளிதான காரியமா என்றுதானே யோசிக்கின்றாய்? நீ மனதார சிரிக்க தேவையில்லை. உதட்டில் ஒரு சிறிய புன்னகை மட்டும் காட்டினால் போதும். அந்த புன்னகை தரும் தன்னம்பிக்கை வேறு எதனாலும் உனக்கு தர முடியாது. நேர்மையான சிந்தனைகளால் ஆழமான இருள் நிறைந்த இரவுகளையும் அழகாக்கி விடலாம். அத்தனை இருள்கள் சூழ்ந்ததா உன்னுடைய வாழ்க்கை? நல்லது நடக்கும் என்கின்ற எண்ணங்களையும் நல்லதை நடத்தி கொள்வேன் என்கின்ற தன்னம்பிக்கையையும் என்றுமே விட்டு விடாதே. அவையே உன்னை வெற்றி பாதைக்கு அழைத்துச் செல்லும். நீ நினைத்ததை நடத்தி தர வழிவகுக்கும். அதனால் எப்பொழுதும் நேர்மையான சிந்தனையுடனும் நம்பிக்கையுடனும் இரு. உன்னுடைய வாழ்விலும் சந்தோஷமான நேர்மறையான நிகழ்வுகளை நடத்தி வைப்பது என்னுடைய வேலை. நம்பிக்கையோடு இரு.